வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். சோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஆனி மாதத்துல வரக்கூடிய குருவார பௌர்ணமிங்க. வியாழக்கிழமையோட சேர்ந்து இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறதுனால இது அதி சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த நாள்ல பூராட நட்சத்திரமும் இருக்குங்க. இந்த பௌர்ணமி திதி அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப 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 நல்லதுங்க. அதனால நாளைய தினம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க ஊர்ல மாரியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றது நாளைய தினத்துல ரொம்பவே நல்லது. மாரியம்மன் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்ல அப்படின்றவங்க வேறு ஏதாவது அம்மன் கோவிலுக்கு சென்று நாளைக்கு வழிபாடு செய்வது அப்படின்றது குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை தருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சுப காரியங்கள் இருக்கும் இல்லையா, அது தடை இல்லாமல் நிகழும். தடைகள் இருந்தது அப்படின்னா அது விலகுங்க. அம்மனுடைய அருள் ஆசியை முழுவதுமாக பெறணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியை தவற விடாம நான் சொல்லக்கூடிய பூஜைகளை செய்யுங்க. அதே மாதிரி நான் ஒரு பரிகாரம் சொல்றேங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது 5 விதமான பிரச்சனைகள் நீங்கும். அந்த 5 விதமான பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இந்த 5 பிரச்சனை. இந்த 5 பிரச்சனையை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது, அதுவும் இந்த பௌர்ணமி நாள்ல செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நார்மலாவே அமாவாசை அன்றும் பௌர்ணமி அன்றும் எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நம்மளுக்கு பலன் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் இரட்டிப்பு பலனாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா பிரபஞ்ச ஆற்றல் இந்த 2 நாட்கள்ல நிறையவே நம்மளை சுற்றி இருக்குங்க. பூமியில ஃபுல்லா பிரபஞ்ச ஆற்றல் நிறைய கிடைக்கும் மற்ற நாட்களை விட. இந்த மாதிரியான அற்புதமான நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த 5 பிரச்சனைகள் நீங்குங்க. அது எந்த முறையில இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளைக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு மாலை நேரத்துல செல்லணுங்க. அந்த அம்மன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கு வாசம் நிறைந்த மல்லிகை பூவை வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வரளி புஷ்பங்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வாங்கி கொடுப்பதும் ரொம்பவே நல்லதுங்க.
இதை வாங்கி கொடுத்துட்டு தேங்காய் உடைத்து உங்க குடும்பத்தோட பேர்ல அர்ச்சனை செய்துக்கோங்க. குடும்பத்தோட எல்லாரோட பேர்லையும் அர்ச்சனை செய்து நீங்க வீட்டுக்கு வருவது அப்படின்றத செய்திருங்க. முடிந்தா மஞ்சள் குங்குமம் அந்த அம்மன் கோவிலுக்கு வாங்கி தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வழக்கமா நம்ம செய்யும் வழிபாடு தான். நாளைய தினம் வியாழக்கிழமையோட வந்திருக்கும் பௌர்ணமி அப்படின்றதுனாலையும் பூராட நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் அப்படின்றதுனாலையும் அம்மனுக்கு நாளைய தினம் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வது அப்படின்றது அதி அற்புதமான பலனை கொடுக்குங்க. அதனால நாளைய தினம் அம்மன் கோவிலுக்கு சென்று மாவிளக்கு போடுவது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் மாவிளக்கு நாளைய தினம் போட்டீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய 5 பிரச்சனை. இந்த 5 பிரச்சனை என்ன அப்படின்றத நான் முதல் சொல்றேங்க. இந்த 5 பிரச்சனைக்கும் ஒரே தீர்வாக விளங்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். அந்த 5 பிரச்சனை என்ன அப்படின்னா, முதல் பிரச்சனையாக இருப்பது கடன் பிரச்சனை, அடுத்தது சனி பகவானால ஏற்படக்கூடிய தாக்கம், அடுத்தது மன அழுத்தத்தால வரக்கூடிய குழப்பம், அதுக்கடுத்து கெட்ட சக்தியை நம்ம நெருங்க விடாம பாதுகாக்கணும் அப்படின்னா கூட இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாம குரு பகவானோட முழு அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். இப்படி 5 விதமான பலனை கொடுப்பது அப்படின்னா இந்த ஒரு பரிகாரங்க. சரி, அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்துடலாமா? இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை துரத்தி கொண்டு இருக்கக்கூடிய 5 விதமான பிரச்சனைகளுக்கு 5 நிமிடத்துல தீர்வு கிடைக்குங்க. அப்படி என்ன பரிகாரம் நம்ம செய்யணும் அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்யறதுக்கும் நம்மளுக்கு 5 விதமான பொருட்கள் தேவை. நம்ம வீட்டுல எப்பயும் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய 5 பொருட்கள் தாங்க. எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த 5 பொருட்களை வைத்து நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமான அந்த 5 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக இருப்பது அப்படின்னா மிளகு. மிளகு எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அடுத்ததா கருப்பு எள்ளு வேணும். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அடுத்ததா பச்சரிசி, நான்காவதா கிராம்பு, ஐந்தாவதா மஞ்சள் தூளுங்க. இந்த 5 பொருட்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எல்லா பொருட்களையும் ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை நிற துணியில இந்த 5 பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரே முடிச்சா கட்ட போகிறோம். இப்படி ஒரே முடிச்சா இந்த பொருளை வைத்து கட்டிட்டு நாளைய தினம் உங்க வீட்டுல எந்த இடத்துல நிலவு வெளிச்சம் படுமோ அந்த இடத்துல அந்த பிரகாசமா அந்த ஒளி படக்கூடிய இடத்துல இந்த பொருளை வைக்கணும். அதாவது பூமியில அந்த பிரகாசமா எந்த இடத்துல அந்த நில ஒளி படுதோ அந்த இடத்த செலக்ட் பண்ணி நீங்க அந்த இடத்துல போய் இந்த பரிகாரத்தை வச்சிடுங்க. மொட்டை மாடியோ பால்கனியோ வீட்டுக்கு முன்னாடியோ இல்ல வீட்டுக்கு பின்னாடியோ எந்த இடமாக இருந்தாலும் சரிதாங்க, அந்த இடத்துல நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். எந்த மாதிரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டேனே அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சமா ஒரு கற்பூரத்தை வச்சுக்கோங்க. ஒரு கட்டி கற்பூரத்தை அந்த அகல்ல வச்சுடுங்க. நெருப்பை பொருத்திக்கோங்க. நெருப்பை ஏத்திட்டு அக்னி தேவனை மனதார வேண்டிக்கோங்க. வானில் பிரகாசமாக ஒளிரும் நிலவின் ரூபத்துல குலசாமியையும் அம்மனையும் சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்ப நம்ம அந்த கற்பூரத்துல நெருப்பை ஏத்திட்டோம். அந்த நெருப்பை சாட்சியாக வைத்துக்கொண்டு நம்ம தயார் செய்திருந்த அந்த முடிச்ச உங்க கைகளில் வைத்துக்கொண்டு என்னை பின்தொடரக்கூடிய கடன் சுமை, கிரகங்களால ஏற்படக்கூடிய பாதிப்பு, மன கஷ்டம், எதிர்மறை ஆற்றலால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கிட்டு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த முடிச்ச அந்த நெருப்புல போட்டு எரிச்சிடுங்க. இந்த முடிச்சும் முடிச்சுல இருக்கக்கூடிய பொருளும் நெருப்போட எரிந்து முடியும் வரைக்கும் முதுகுத்தண்டு நேராக வைத்து வெளியிலேயே அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்க. அதாவது நேரா அமர்ந்து நில ஒளி எந்த இடத்துல படுமோ அந்த இடத்துலயே வெளியவே உட்கார்ந்து நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்க பிரார்த்தனை செய்து கொண்ட அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறுங்க. உங்களை விட்டு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த 5 விதமான பிரச்சனைகளும் விலகுங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னா, மிளகு நம்ம வச்சிருக்கோம். இந்த மிளகு என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையை குறைக்கும். கருப்பு எள்ளு வச்சிருக்கோம். கருப்பு எள்ளு என்ன பண்ணும்? சனி பகவானால வரக்கூடிய தாக்கத்தை குறைக்கும். பச்சரிசி வச்சிருக்கோம். பச்சரிசி மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் போக்கும். கிராம்பு நம்ம கிட்ட கெட்ட சக்தியை நெருங்க விடாம பாதுகாக்கும். மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உரியது, சுபகாரிய தடையை நீக்குங்க. இந்த 5 விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இந்த 5 விதமான பொருட்களை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்மளுக்கு இந்த 5 விதமான பிரச்சனைகளும் உடனே தீர்வுக்கு வருங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட உங்களால மிக மிக சுலபமான முறையில தீர்வு காண முடியுங்க. அந்த பொருட்கள் எல்லாம் நெருப்புல எரிந்து சாம்பலான உடனே கால்படாத இடத்துல அந்த சாம்பலை கொட்டிடுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாம செய்து பார்ப்போமா அப்படின்னா அது கண்டிப்பா நடக்காது. முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.